நாளைக்கு 7 திரையும் திறந்து காட்டுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி நம்முடைய ஆன்மா கோடி சூரிய பிரகாசத்தில் இருக்குது, நம்ம மனம் இருண்டு போய் கிடக்குது. வள்ளல் பெருமான் நம்ம ஆன்மாவை அப்படியே அறிவு மண்டலத்துக்குள்ள ஒரு ஜோதி அதை அப்படியே ஞான சபையா கட்டி வச்சிருக்கிறாங்க. அதை போல நம்ம உடம்புக்குள்ள நம்ம மனமாகப்பட்டது என்ன பண்ணணும்? ஆன்மாவை 7 திரைகள் மறைக்குதுல்ல. நம்ம முன்னாடி பண்ண பாவம், இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கிற பாவம், நல்ல எண்ணமே இல்லை, யாருமே நல்லா இருக்கக்கூடாது, நான் மட்டும் நல்லா இருக்கணுன்ற சுயநலம் இல்லை. நம்மளை வாட்டி வதைக்கிறது சுயநலம். அந்த பிறர் நலம்னா நம்மளுக்கு என்னன்னே தெரியல. அதனால இப்ப சாமி என்ன சொல்றாங்க? ஆண்டவரே, நான் உன்னையே நான் பாடி துதித்து அல்லும் பகலும் உனக்காகவே நான் வாழறேன். அப்ப எனக்கு என்ன ஆயிடுது? மணிக்கதவம் திறந்துடும். அந்த ஞான சபை 7 திரையும் நீங்கி எனக்குள்ள இருக்கிற அந்த ஆன்மாவையும் ஆன்மாவுக்குள்ள இருக்கிற ஆண்டவரையும் நம்ம பார்க்கலாம். ஞான சபை தைப்பூச நாள்ல நம்ம இந்த பாட்டை கண்டிப்பா பாடணும். ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கணும், என்னுடைய திரை ஒன்று ஒன்றா விலகி, ஏன்னா நீ தான் எனக்கு மருந்து, நீ தான் எனக்கு மந்திரம், நீ தான் எனக்கு அந்த நவரத்தனம், எல்லாமே நீ தான். அதனால நீ எனக்கு உன்னுடைய திருக்கதவத்தை திறந்து காட்டணும் அப்படின்னு சாமி சொல்றாங்க. திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே, திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ, உருக்கி அமுதூற்றெடுத்தே, உருக்கி அமுதூற்றெடுத்தே உடம்போ உயிரோ உயிரோடு உளமோ உடம்போ உயிரோடு உளமோ ஒளிமயமே ஆக்குற மெய்யுணர்த்தி அருளாயோ. கருக்கருதா தனிவடிவோய் நின்னை என்னுள் கலந்தே, நின்னை என்னுள் கலந்தே கங்குல் பகலின்றி என்றும் கழித்திட செய்யாயோ. செருக்கு கருதாதவர் கருளோ சிதிபுரத்தரசே சித்தசிகாமணியே என் திருநட நாயகனே. சித்தசிகாமணியே என் திருநட நாயகனே. மணிக்கதவம் திறவாயோ மறைப்பெல்லாம் தவிர்த்தே, மணிக்கதவம் திறவாயோ மறைப்பெல்லாம் தவிர்த்தே, மாச்சரியா பொன்னேனி வடிவது காட்டாயோ, மணிக்கதவம் திறவாயோ மறைப்பெல்லாம் தவிர்த்தே, மாச்சரியா பொன்னேனி வடிவது காட்டாயோ, மணிக்கதவம் திறவாயோ. கடுக்கரியா பெருநிழலில் என்னோடு நீ கலந்தே.
கணிக்கரியா பெருநிலையில் என்னோடு நீ கலந்தே, கணிக்கரியா பெருநிலையில் என்னோடு நீ கலந்தே, கரை கடந்த பெரும் போகம் கண்டிட செய்யாயோ, கரை கடந்த பெரும் போகம் கண்டிட செய்யாயோ, மணிக்கதவம் திறவாயோ, மறைப்பெல்லாம் தவிர்த்தே மாற்றறியா முன்னே நின் வடிவது காட்டாயோ, மணிக்கதவம் திறவாயோ, மறைப்பெல்லாம் தவிர்த்தே. கணிக்கரியா காதல் மிக பெருகுகின்ற தரசே, கணிக்கரியா காதல் மிக பெருகுகின்ற தரசே, தாங்க முடியாதினிய தனித்தலைமை பதியே, கணிக்கரியா காதல் மிக பெருகுகின்ற தரசே, தாங்க முடியாதினிய தனித்தலைமை பதியே, திணிக்கரையாதியெல்லாம் திணிக்கரையாதியெல்லாம் அழிக்க வல்ல சிவமே, திணிக்கரையாதியெல்லாம் அழிக்க வல்ல சிவமே, சித்தசிகாமணியே திருநடநாயகனே, சித்தசிகாமணியே திருநடநாயகனே, மணிகதவம் திறவாயோ, மறைப்பெல்லாம் தவிர்த்தே மாட்டறியா முன்னே நின் வடிவது காட்டாயோ, மணிக்கதவம் திறவாயோ, மறைப்பெல்லாம் தவிர்த்தே, மறைப்பெல்லாம் தவிர்த்தே, மறைப்பெல்லாம் தவிர்த்தே. ஐயா, ஒரே ஒரு அனௌன்ஸ்மெண்ட். அருட்பா அமுதுன்னு யூடியூப்ல போடுங்க, அருட்பா அமுது அன்னபூரணின்னு போட்டீங்கன்னா 3 வருஷமா வாரம் ஒரு பாட்டு நம்ம கொடுக்குறோம். நீங்க இந்த சின்ன உரையோட விருத்தமும் பாட்டும் நீங்க கேட்கலாம். அருட்பா அமுது மறந்துடாதீங்க, கேளுங்க. ஏன்னா பெருமானுடைய அந்த சன்மார்க்க கருத்துக்களை நாம் உள் வாங்கணும், அதுக்காகவே பாருங்க. நன்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
சன்மார்க்க அன்பர்களே, இதுவரை புதுவையைச் சேர்ந்த அன்னபூர்ணி அம்மா அவர்கள் அருட்பா பாடினார்கள். அவர்களுக்கு பக்கவாத்தியமாக முரளி தபேலா வாசித்தார், கீபோர்டு நம்முடைய மோசஸ் வாசித்தார். இது அவர் நம்முடைய அன்னபூர்ணி அம்மா அவர்கள் நம்முடைய திருவருட்பா இசை சங்கத்தில், வடலூர் திருவருட்பா இசை சங்கத்தில் செயலாளர். இது வரைக்கும் ஒவ்வொரு வருஷனுடைய அந்த நிகழ்ச்சிக்கு, இசை விழாவுக்கு 25,000 25,000 ரூபா கொடுப்பாங்க டொனேஷனு. அப்போ 15 வருஷமாக கொடுத்துருக்காங்க. அதோடு மட்டும் இல்லை, இவங்கள உங்கள் ஊருக்கு பாட கூட்டு போனால் காசு கிடையாது, அவங்களே பக்கவாத்தியத்தோடு வந்து பாட்டு வந்துடுவாங்க. யாருக்காவது விருப்பம் இருந்தால், உங்கள் சங்கம் இருந்தால், அதில் யாராவது இருந்தீங்கன்னா அவங்கள வந்து போய் பார்த்து கூட்டு போங்க. பாடுவது மட்டுமே அவருக்கு ஆசை. அப்படிப்பட்ட அந்த அம்மையாரை உங்கள் சார்பாகவும் தெய்வத்தின் சார்பாகவும் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியாக.